Bethesda Mission Trust வழங்கும் இயேசு இன்றும் அற்புதம் செய்கிறார் என்கிற நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தேவ செய்தி அளித்து உங்கள் அற்புதங்களுக்காக ஜெபிக்க இருக்கின்றவர் ரெவரண்ட் P. Samson Kamaraj அவர்கள். அன்பானவர்களே, தேவ செய்தியை கேட்டு பயன்பெறுங்கள், அற்புதங்களையும் பெற்றுக் கொள்ளுங்கள்.
Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த ஒவ்வொரு வாரமும் இயேசு இன்றும் அற்புதம் செய்கிறார் நிகழ்ச்சியை தவறாமல் பார்த்து வருகிற உங்களுக்கு ஆண்டவராய் இயேசுவின் நாமத்தினாலே வாழ்த்துக்களை நன்றியும் கூறிக்கொள்கிறேன். அதோடு கூட இந்த தொலைக்காட்சியின் மூலமாக அநேக நன்மைகளை பெற்றுக் கொண்டிருக்கிறீர்கள், சுகத்தை பெற்றிருக்கிறீங்க. எங்களோடு தொடர்பு கொண்டு நீங்களை சொல்லும் போது எங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியா இருக்கிறது. தொடர்ந்து இந்த ஊழியத்திற்காக ஜெபிக்கிறீர்கள். ஒரு சில அந்த ஊழியத்திற்காக நீங்கள் உதவி செய்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களையும் தேவன் அதிகமாக ஆசீர்வதிப்பாராக. இயேசு இன்றும் அற்புதம் செய்கிறார். இந்த வார்த்தையின் மூலமாக இந்த டைட்டில் கொடுத்ததே தேவன் கொடுத்தா. ஏனென்று சொன்னால் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னால, இருபத்தஞ்சு வருஷத்துக்கு மேல ஆச்சுது, ஒரு உபவாச ஜெபம் நடத்தி கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு மாசமும் அந்த அமாவாசை என்கிற அந்த நாள்ல உபவாச ஜெபம் நடந்து கொண்டிருக்கிறது. காலையில பத்து மணில இருந்து மூன்றரை நாலு மணி வரைக்கும் அந்த உபவாச ஜெபம் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த உபவாச ஜெபம் கடந்த மாதத்தோடு முன்னூற்றி முப்பத்தி மூன்றாவது மாசம் முடிந்திருக்கிறது. அநேக ஜனங்கள் பல இடங்களிலிருந்து வந்து அந்த உபவாச ஜெபத்தில் பங்கு பெற்று விடுதலை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். பல இடங்கள்ல இருந்து வருவார்கள். ஆனால் அந்த நாட்களிலே அந்த உபவாச ஜெபம் தொடங்கும் போது தேவன் கொடுத்த பெயர் தான் இயேசு இன்றும் அற்புதம் செய்கிறார், அமாவாசை விடுதலை உபவாச ஜெபம் அப்படி நடத்தி கொண்டிருக்கிறோம். அது நிமித்தமாக அமாவாசை விடுதலை உபவாச ஜெபம், இன்னும் இயேசு இன்று அற்புதம் செய்கிறார் விடுதலை உபவாச ஜெபம், அதே போல இயேசு இன்று அற்புதம் செய்கிறார் நற்செய்தி பெருவிழா, இப்படி பல இடங்கள்ல இந்த இயேசு இன்று அற்புதம் செய்கிறார்ங்கிற அந்த வார்த்தை நிமித்தமாக பல ஊழியங்கள் நடந்து கொண்டிருந்தது. அதற்கு பிறகுதான் தேவன் எங்களுக்கு இந்த டிவி ஊழியம்னு சொல்லி வரும்போது ரெண்டாயிரத்தி இருபதாவது வருஷத்துல அப்போ தேவன் திரும்பவுமாக இந்த டைட்டில் மூலமாகவே இயேசு இன்று அற்புதம் செய்கிறார், ஒவ்வொரு நாளும் அற்புதம் செய்கிற இயேசு அப்படிங்கிற அந்த இயேசு எங்களுக்கு அந்த வார்த்தை சொன்ன நிமித்தமாக, இது நிமித்தமாக தான் இயேசு இன்றும் அற்புதம் செய்கிறார் நிகழ்ச்சி இன்றைக்கு ஒலிபரப்பாகி கொண்டிருக்கிறது. இது நிமித்தமாக அநேக தேவனுடைய நன்மையை பெற்றுக் கொண்டிருக்கிறீர்கள், நீங்களும் நன்மை பெற்றிருக்கிறீர்கள். தொடர்ந்து இந்த ஊழியத்துக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை அதிகமாக ஆசீர்வதிப்பாராக. கடந்த வாரத்தில் கூட நம்ம பார்த்த செய்தி என்னவென்று சொன்னால், எபிரேயர் இரண்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தை மீண்டும் இன்றைக்கும் நான் வாசிக்க கேட்கலாம்.
ஆதலால் அவர்தாமே சோதிக்கப்பட்டு பாடுபட்டதினாலே அவர் சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார்.
பாருங்க, அவர் சோதிக்கப்படுறவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார். அவர் எப்படி உதவி செய்கிறார்? யாருக்கு அவர் உதவி செய்கிறார்?
யார் சோதிக்கப்படுகிறார்கள் அவர்களுக்கு அவர் உதவி செய்கிறார். ஏனென்றால் அவர்தாமே சோதிக்கப்பட்டு பாடுபட்டதினாலே சோதிக்கப்படுறவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார் என்கிற இந்த வார்த்தையின் மூலமாக சோதிக்கப்படுறவர்களுக்கு உதவி செய்ய வல்லவர் நம்முடைய தேவன். பிரசங்கத்தினுடைய தலைப்பு என்னன்னு சொன்னா, தேவனுடைய பிள்ளைகளாகிய நமக்கு ஏன் உபத்திரவம், அல்லது நான் ஒரு கிறிஸ்தவனா இருக்கிற எனக்கு ஏன் உபத்திரவம்? அதை நீங்க சொல்லலாம், நான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை நம்புறேன், எனக்கே உபத்திரவம், எனக்கே இந்த பாடு, இப்படி சொல்லி அநேகருடைய கேள்விகள் கேள்விகளுக்கு அவர் உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறார் என்பதை நாம் பார்க்கிறோம். சோதிக்கப்படுறவர்களுக்கு கடந்த வாரத்தில் நம்ம அதை தான் பார்த்தோம். இந்த நாட்களிலும் கூட அவர் எப்படி உதவி செய்கிறார், அவர் யார், அதான் சொன்னேன் பாருங்க. ஆகாது என்று தள்ளின கல்லே மூளைக்கு தலைக்கல் ஆயிற்று. சங்கீதம் நூத்தி பதினெட்டுல நான் வாசி கேட்டோம். ஆகாது என்று தள்ளின கல் அது மூளைக்கு தலைக்கல் ஆயிற்று, அது கர்த்தராலே ஆயிற்று, அது நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமாயிருக்கிறது. எது எது தேவனால் ஆகிறதோ அதெல்லாம் நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமா இருக்கும். இந்த நாட்களிலே உங்களுடைய காரியங்கள் எதுவா இருந்தாலும் நீங்க சொல்ல வேண்டிய காரியம் என்ன தெரியுமா? இது தேவனாலே ஆகும் என்று சொல்ல வேண்டும். அவர்தான் உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். ஆகாது என்று தள்ளின கல் தள்ளியாச்சு, வேண்டாம் இயேசு, இயேசு எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி அநேகர் இயேசு வேண்டாம்னு சொன்னாங்க. ஆனா அந்த இயேசுதான் அவருடைய வாழ்க்கையில உதவி செய்தா. உங்க வாழ்க்கையிலும் அவர் உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். ஒரு நிமிஷம் கண்களை மூடி ஜெபிக்கலாம். பரலோகத்தின் தேவனே, இந்த நாளிலும் கூட இந்த இயேசு என்று அற்புதம் செய்கிற நிகழ்ச்சியை தவறாமல் பார்த்து வருகிற நம்முடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். இந்த செய்தியை பார்க்க ஆரம்பித்ததுக்கு பிறகு என் குடும்பத்துல அதிகமான ஒரு சந்தோஷம் இருக்கிறது, சமாதானம் இருக்கிறது, நிம்மதி இருக்குன்னு சொல்றாங்கப்பா. ஆம் கர்த்தாவே, ஸ்தோத்திரம். அது மாத்திரமல்ல, தொலைக்காட்சி நிகழ்ச்சியை நான் பார்க்கும்போது என் சரீரத்துல எந்த வியாதி இருந்தாலும் சரி, அந்த வியாதியை இயேசு சுகமாக்கி கொண்டிருக்கிறார். அதை எங்களால் உணர முடிகிறதுன்னு சொல்றாங்க. அதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே, ஸ்தோத்திரப்பா. இந்த நாள் இந்த நிகழ்ச்சியும் கூட பார்க்கிற நம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் உதவி செய்ய வல்லவராயிருக்கிறதுக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே, ஸ்தோத்திரம். தொடர்ந்து கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். நீங்களே உம்முடைய பிள்ளைகளோடு பேசும் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென், ஆமென்.
சரி, இந்த நாட்களிலே நாம் கடந்த நாளிலே நம்ம பார்த்து அந்த வார்த்தையை பார்க்கும்போது மத்தேயு பதினாலாம் அதிகாரத்துல பதினாலாவது வசனம்,
இயேசு வந்து திரளான ஜனங்களைக் கண்டு அவர்கள் மேல் மனதுருகி அவர்களில் வியாதியஸ்தராய் இருந்தவர்களை சொஸ்தமாக்கினார்.
வியாதிஸ்தராயிருந்தவர்களை சொஸ்தமாக்கினார். அவர் சொஸ்தமாக்கிறவர். அவர் என்ன செய்யறார் தெரியுமா? முதலாவது இயேசு வந்து எங்க வர்றாரு? இப்போ நீங்க கண்ண மூடி இயேசுவே வாரும் என்று சொன்னீங்கன்னா உங்களுக்கு வருவார். ஒரே ஒரு விஷயம், இயேசுவை நீங்க விசுவாசிச்சு பாருங்க. நீங்கள் இயேசுவை அறிந்து கொண்டீங்கன்னு சொன்னா அவர் உங்களுக்கு உதவி செய்ய வல்லவரா இருக்கிறார். இயேசு கிறிஸ்துவை நீங்கள் யாரா இருந்தாலும் சரி நீங்கள் அறிந்து கொள்ளலாம். யாரா இருந்தாலும் இயேசு கிறிஸ்து அவர் கிறிஸ்தவர்களுக்காக மட்டும்தான் வந்தார் அப்படி கிடையாது. எல்லா மக்களுக்கும் சமாதானத்தை கொடுக்கும்படியாக வந்தவர் தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. அதனாலதான் அவர் வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே சொல்லி சொன்னார். எல்லாரும் கொஞ்சம் பேர் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொன்னார். அப்ப அப்படிப்பட்ட தெய்வம் இங்க வந்து பாத்தீங்கன்னா பாருங்க, இயேசு வந்து திரளான ஜனங்களை காண்கிறார். திரளான ஜனங்கள், ஒரு குறிப்பிட்ட ஜனம் கிடையாது. யாரா இருந்தாலும் சரி எல்லாரையும் பார்க்கிறவர். இந்த வேளையிலும் கூட உங்களையும் பார்க்கிறார். உங்களை பார்க்கிறாருங்க. இயேசு உங்களை பார்த்து கொண்டிருக்கிறார். நீங்க அவரை பார்க்க முடியல, ஆனா அவர் உங்களை பார்க்கிறார். என்ன சிந்தையோடு தேவனுடைய வார்த்தை கேட்கிறீங்க? எந்த விசுவாசத்தோடு தேவனுடைய வார்த்தை கேட்கிறீங்க? இதெல்லாம் அவர் பார்த்து கொண்டே இருக்கிறார். உங்களுடைய முகத்தை மட்டுமல்ல, உங்களுடைய இருதயத்தை அவர் பார்க்கிறார். உங்களுடைய இருதயத்தின் வேதனை அவர் பார்க்கிறார். அவர் இயேசு வந்து திரளான ஜனங்களை காண்கிறார். இரண்டாவது திரளான ஜனங்களை காண்கிறார். மூன்றாவது என்ன செய்றார் தெரியுமா? அவர்கள் மேல் மனதுருகி, மனதுருகிற தெய்வம், மனதுருகிறவர் யார் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் உங்களை பார்த்து மனதுருகிறார். உங்களுக்கு ஆமை. ஒருவேளை வியாதி உள்ளவர்கள் வியாதி நிமித்தமாக எனக்கு ஒரு விடுதலை இல்லை, உங்களை ஒதுக்கி வச்சிருக்கிறாங்களா, உங்க மேல மனதுருகிறாருங்க. உங்க மேல மனதுருகிறவர் இயேசு கிறிஸ்து. இந்த உலகத்தில் வாழ்ந்த நாட்கள்ல குஷ்டரோகிகள் என்று சொன்னாலே அவர்களை யாரும் கண்டுகொள்ள மாட்டார்கள். குஷ்டரோகிகள் என்று சொன்னால் அவர்களை ஊரை விட்டு ஒதுக்கி வச்சிருப்பாங்க. அப்படிப்பட்ட குஷ்டரோகிகளை கூட ஆண்டவர் அவர்கள் மேல் மனதுருகி அவர்களை தொட்டு அவர்களை சுகமாக்கினார். ஆண்டவர் மனதுருக்கம் உள்ளவர்.
அவர் மனதுருக்கம் உள்ளவர். அருமையானவர்களே, உங்க வாழ்க்கையில இயேசு மனதுருக்கம் உள்ளவராயிருந்து உங்களுக்கு அவர் அற்புதம் செய்கிறவராயிருக்கிறார். எனக்காக யார் இறங்குறது? எங்களுக்கு யார் இறங்குறது நினைக்கிறீங்களா? உங்களுக்கு இயேசு கிறிஸ்து உங்களுக்கு அற்புதம் செய்கிறார். நீங்க எந்த வியாதி என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, அவர் உங்களுக்கு உதவி செய்ய போறாரு. நம்புறீங்களா? இயேசு என் வாழ்க்கையில உதவி செய்கிறார். முதல்ல இயேசு வந்து இரண்டாவது திரளான ஜனங்களை காண்கிறார். திரளான ஜனங்களை யாரா இருந்தாலும் சரி, எங்க நீங்க ஒளித்துக் கொண்டிருந்தாலும் சரி, எங்கேயோ நீங்க மறைஞ்சிருக்கிறீங்க, எங்கேயோ மறைந்திருந்து இந்த வார்த்தை கேட்க கூட விடுதலையோட கேட்க முடியலையே அப்படி என்று சொல்லி மறைந்து இருக்கிற உங்களையும் இயேசு பார்க்கிறார். அருமையான சகோதரரே, அருமையானவர்களே, என்ன இயேசு பார்க்கிறாரா? உங்களை பார்க்கிறார். உங்களுடைய காரியங்களை அவர் அறிந்திருக்கிறார். உங்களுடைய சூழ்நிலையை இயேசு அறிந்திருக்கிறார். இயேசு உங்க வாழ்க்கையில அற்புதம் செய்ய போகிறார். எனக்கு நடக்குமா? நிச்சயமா நடக்கும். ரொம்ப நாளான வேலைக்காக அலைஞ்சி அலைஞ்சி எங்கெங்கெல்லாமோ அலைஞ்சி பார்த்தனே, எனக்கு ஒரு வேலை கிடைக்கலையே, சோர்ந்து போய் உட்கார்ந்துருக்கீங்களா? உங்களுக்கு ஆண்டவர் வேலை ஆயத்தப்படுத்தி இருக்கிறார். இயேசு உங்களுக்கு வேலை ஆயத்தப்படுத்தி இருக்கிறார். நீங்க நம்புறீங்களா? உங்களுக்காக மனதுருகிறவர். யார் உங்களுக்கு வேலை கொடுக்க மாட்டேன்னு சொன்னாங்களா? வேலையே கிடைக்காது, எங்க அலைஞ்சாலும் உனக்கு வேலை கிடைக்காதுன்னு சொன்னாங்களா? உங்களுக்கென்று ஆண்டவர் புது வேலையை ஏற்படுத்தி வச்சிருக்கிறார். விசுவாசிக்கிறீங்களா? நீங்க அதை பெற்றுக்கொள்ள போறீங்க. வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கொடுக்கிறார். சமாதானம் இல்லாதவர்களுக்கு சமாதானத்தை கொடுக்கிறார். சுகம் இல்லாதவர்களுக்கு சுகத்தை கொடுக்கிறார். ஏனென்றால் நம்முடைய தேவன் மனதுருகிற தெய்வம். உங்களுக்காக மனதுருகிறவர். எங்கெங்கெல்லாமோ அலைஞ்சு பார்த்தனே, எனக்கு எதுலையுமே நன்மை இல்லைன்னு நினைக்கிறீங்களா? ஓடி ஓடி அலைஞ்சி எங்கெல்லாமோ நான் பார்த்தேன், மனிதர்களை தேடி பார்த்தேன், சொல்லுகிறவர்கள் என்னென்ன சொல்றாங்களோ எல்லா இடத்திலும் அலைஞ்சு பார்த்தேன், ஒரு வேலை கிடைக்கலன்னு சொல்லி வேதனையோடு இருக்கீங்களா? உங்களுக்காக வேலையை தேவன் ஆயத்தப்படுத்திட்டார். அருமையானவர்களே, திருமணத்திற்காக என்னுடைய மகளுக்காக எங்கெங்கெல்லாமோ நாங்கள் வரன் பார்க்கிறோம், திருமணம் நடக்கவில்லையே, என் மகளுக்கு திருமணம் ஆகுமா நினைத்து கொண்டிருக்கிறீங்களா? உங்க மகளுடைய திருமணத்தை ஆண்டவரே நடத்தி கொடுக்க போகிறார். விசுவாசிக்கிறீங்களா? ஏனென்றால் உங்களுக்காக உங்களுடைய கண்ணீரை அவர் காண்கிறார். எத்தனை நாட்கள் உங்களுடைய மகளை நினைத்து கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறீங்க. என் கண்ணீர் ஏசப்பாவுக்கு கேட்குமா? என் கண்ணீர் இயேசு பார்க்கிறாரா? உங்க அருகாமை நிற்கிறார், அவர் பார்க்கிறார், கண்ணீரை பார்க்கிறார். உங்களுடைய கண்ணீரை பார்த்து உங்களுக்காக மனதுருகிற தெய்வம், உங்களுக்காக மனதுருகிறவர், மனதுருக்கம் உள்ளவர், மனதுருக்கம் உள்ளவர். ஐயோ, என் குடும்பத்துல நிம்மதியே இல்லையே, என் கணவர் குடித்து விட்டு வந்து டெய்லி சண்டை, நிம்மதியான சாப்பாடு இல்லை, நிம்மதியான தூக்கம் இல்லை என்று சொல்லி வேதனையோடு இருக்கிறீங்களா? உங்களுக்கு ஒரு சமாதானத்தை இயேசு கொடுக்கிறார். உங்களுடைய கணவருக்காக பல நாட்களாக பல வருஷங்களாக ஜெபித்துக் கொண்டிருக்கிறீங்க. ஐயோ, என் கணவர் திருந்த மாட்டாரா நினைக்கிறீங்க. இயேசுடைய கணவரை மாற்ற திருத்த போகிறார், மாற்ற போகிறார். நீங்க அப்படிப்பட்ட அற்புதத்தை நீங்க காண போறீங்க. உங்களுடைய கண்ணீர் தெய்வ சமூகத்துல போய் எட்டியிருக்கிறது. ஆமா அருமையானவர்களே, ஏதோ ஒரு சூழ்நிலை நீங்க உட்கார்ந்து கொண்டிருக்கிறீங்க. பணத்தெல்லாம் கொடுத்து விட்டு இன்றைக்கு நான் ஒரு வெறுமையா இருக்கிறேனே, என்கிட்ட இருந்த பணமும் போச்சுது, மற்றவர்களிடத்துல பணம் வாங்கி பணம் வாங்கி செலவு பண்ணனே, கொடுத்து விட்டனே, ஏமாந்து விட்டனே இருக்கிறீங்களா? உங்களுக்காக மனதுருகிறவ. ஒரே ஒரு வியாதி வந்தது, இந்த வியாதினால் எவ்வளோ பணம் செலவாகி போச்சுது, இன்னும் எனக்கு சுகம் கிடைக்கல நினைக்கிறீங்களா? இயேசு உங்களுக்கு சுகமாக்க போகிறார். அருமையானவர்களே, எப்பேற்பட்ட வியாதியா இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட சூழ்நிலையா இருந்தாலும் சரி, இயேசு உங்களை சுகமாக்க வல்லவராயிருக்கிறார். இயேசு அற்புதம் செய்கிறார். உங்களுக்காக மனதுருகிற தெய்வம், உங்களுக்காக மனதுருக்கம் உள்ளவர். என் மேல மனமிரக்கமா, என் மேல மனதிருக்கிறாரா? உங்க மேலேயும் தான். எனக்கு இயேசுவுக்கு சம்மந்தம் இல்லையே, பரவாயில்ல, உங்களுக்கும் அவருக்கும் சம்மந்தம் இருக்குது. அவர் யாரா இருந்தாலும் சரி உங்களை சுகமாக்க வல்லவராக இருக்கிறார். அருமையானவர்களே, ஏதோ ஒரு பிரச்சனைக்குள்ள இருக்கிறீங்க, என்னால் நடக்க முடியல, ரொம்ப தூரம் நடக்க முடியல, கொஞ்ச தூரம் நடந்தாலே காலெல்லாம் எரிச்சல் எடுக்குது, எரியுது, என்னால முடியலன்னு நினைக்கிறீங்களா? இயேசு உங்களை தொடுறாரு, உங்களை தொட்டு சுகமாக்குறார். ஏனென்றால் ஆண்டவராய் இயேசு மனதுருக்கம் உள்ளவர், மனதுருக்கம் உள்ளவர். அருமையானவர்களே, அந்த இயேசு இங்க பாருங்க, திரளான ஜனங்கள் மேல் அவர் மனதுருகி அவர்களில் வியாதிஸ்தராய் இருந்தவர்களை சொஸ்தமாக்கினார். வியாதிஸ்தர்களாய் இருக்கிறவர்கள் இந்த வேளையிலே இந்த இயேசு இன்றும் அற்புதம் செய்கிறார் நிகழ்ச்சியை யார் யார் என்னென்ன வியாதியோடு இருக்கிறீங்களோ அந்த வியாதியிலிருந்து இயேசு உங்களை சுகமாக்க போகிறார். அருமையானவர்களே, கடந்த நாட்கள்ல கூட அநேக போன் பண்ணி சொன்னீங்க, என் வியாதியிலிருந்து சுகமாயிட்டையா, அந்த செய்தி முடிகிறதுக்குள்ளவே என்னை இயேசப்பா சுகமாக்கிறார், இப்ப நல்லா இருக்கிறேன்னு சொல்லி சொன்னாங்க. இப்ப நல்லா இருக்கிறேன். அந்த இயேசு இன்றைக்கு உங்களை வாழ்க்கையில அற்புதம் செய்ய போகிறார். ஏனென்றால் ஏதோ ஒரு சொல்ல இன்னைக்கு சகல வியாதிகளை அவர் சொல்ற பாருங்க, வியாதிஸ்தராய் இருந்தவர்களை சொஸ்தமாக்கினார்.
இப்போ இந்த டிவி நிகழ்ச்சியை பார்க்க வரும்போது நீங்க ஒருவேளை நீங்க வியாதியோடு இருக்கலாம், எழும்ப முடியாம இருக்கலாம், ஒருவேளை உங்களால் உட்கார்ந்து பார்க்க முடியாம இருக்கலாம். இன்றைக்கு இயேசு உங்களுடைய வாழ்க்கையில அற்புதம் செய்கிறார். இயேசு உங்களுடைய வாழ்க்கையில அற்புதம் செய்ய போகிறார். இந்த நிகழ்ச்சியின் கடைசிக்குள்ள நீங்க அற்புதத்தை பெற்றுக்கொள்ள போறீங்க. நீங்க எழும்பி உட்கார போறீங்க. இயேசு அப்படிப்பட்ட அற்புதத்தை இன்றைக்கு உங்க வாழ்க்கையில அவர் செய்ய போகிறார். ஏனென்றால் அவர் அற்புதம் செய்கிற தேவன். அவர் சோதிக்கப்படுறவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறார். வல்லவர். யோவான் பதினேழாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தை வாசி கேட்கலாம்.
ஒன்றான மெய் தேவனாகிய உம்மையும்
ஒன்று ஆன மெய் தேவனாகிய
உம்மையும் நீர் அனுப்பினவராகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன்.
ஆமென். இவ்வளவுதாங்க. ஒன்றான மெய்தேவனாகிய உம்மையும் நீர் அனுப்பினவராகிய இயேசு கிறிஸ்துவை அறிவதே நித்திய ஜீவன். அதை அறிந்து கொள்ளணும், அவ்வளவுதான். இயேசுதான் தெய்வம். இயேசு உங்களுக்கு அற்புதம் செய்கிறவர் என்பதை நீங்கள் அறிந்து கொண்டீங்கன்னு சொன்னா அதுவே உங்களுக்கு நித்திய ஜீவன். சோதிக்கப்படுறவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார். உங்களுக்கு இயேசு உதவி செய்ய போகிறார். எந்த விதத்துல? இவர்தான் இயேசு என்பதை அறிந்து கொள்ளுங்க. சொன்னாங்க, இயேசு எங்களுக்கு வேண்டாம், பரபாசை விடுதலாக்குங்க என்று சொன்னார்கள் அல்லவா? ஆனா அந்த ஜனங்களுக்காக இயேசு மனதுருகி அந்த வியாதியை சுகமாக்கினார். வியாதியிலிருந்து அவர்களை விடுதலையாக்கினார். அந்த இயேசு இன்றைக்கும் அவர் அற்புதம் செய்ய வல்லவராயிருக்கிறார். ரெண்டு தீமோத்தேயு ஒன்றாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம். ஆ
அதிநிமித்தம் நான் இந்த பாடுகளையும் அனுபவிக்கிறேன்.
ஆ
ஆயினும் நான் வெட்கப்படுவதில்லை. ஏனென்றால் நான் விசுவாசிக்கிறவர் இன்னார் என்று அறிவேன். நான் அவரிடத்தில் ஒப்பு கொடுத்ததை அவர் அந்நாள் வரைக்கும் காத்துக்கொள்ள வல்லவராயிருக்கிறார் என்று நிச்சயித்து இருக்கிறேன்.
ஆமென். அது நிமித்தம் அவர் சொல்றார், நான் இந்த பாடுகளை அனுபவிக்கிறேன், ஆயினும் நான் வெட்கப்படுவதில்லை. ஏனென்றால் அவர் பாடுபடுகிறவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார். அவர் தாமே பாடுபட்ட நிமித்தமாக பாடுபடுகிறவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். யார் என்று சொன்னார், அவர்தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. அவரை அறிந்து கொள்வதுதான் நித்திய ஜீவன். அவர் அறிந்து கொள்றீங்க, உடனே விடுதலை. இன்றைக்கே இயேசு கிறிஸ்துவை மெய்யான தெய்வம் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளும் போது உங்களுடைய வாழ்க்கையில அற்புதங்களை அவர் செய்ய வல்லவராக இருக்கிறார். இந்த நாட்களை பாருங்க, அந்த வசனம் அவர் சொல்றாரு. அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயுக்கு எழுதும்போது அவர் சொல்றாரு, என்ன சொல்றாரு சொன்னாக்கி, எது நிமித்தம் நான் இந்த பாடுகளையும் அனுபவிக்கிறேன், இந்த பாடு இப்ப இருக்கிற பாடுகளை அனுபவிக்கிறேன், ஆனா வெட்கப்பட மாட்டேன். உங்களை வெட்கப்பட விட மாட்டா. அவர் உங்களை எந்த சூழ்நிலையிலும் உங்களை வெட்கப்படவே விட மாட்டாருங்க. அவர் உங்களுக்கு அற்புதம் செய்ய தான் போகிறார். நீங்க நினைக்கிறீங்க, நான் எத்தனையோ விதத்துல நான் வெட்கப்பட்டு போவேன்னு சொல்லி நீங்க பயந்தீங்க. ஆனா இயேசு சொல்றாரு, நீங்கள் வெட்கப்படுவதில்லை. இந்த பாடுகள், ஏன்னா அவர் இந்த உலகத்துல அவர் பாடுபட்டு சோதிக்கப்பட்டதுனால சோதிக்கப்படுறவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார்.
நான் வெட்கப்படுவதில்லை. ஏனென்றால், ஏன் இந்த சூழ்நிலை நீங்க வெட்கப்பட மாட்டீங்களா? வெட்கப்பட மாட்டான். சொல்லுங்களேன், சொல்றாங்களா மற்றவங்க? பார், நீ இந்த மாதிரி இப்படி எல்லாம் இயேசுவே இயேசுவேன்னு சொல்ற, ஆனா உனக்கு வந்த பிரச்சனை அதிகமா தான் வந்துட்டு இருக்குன்னு சொல்லி சொல்றாங்களா? குடும்பத்துல சொல்றாங்களா? உடைய கணவர் சொல்றாரா? எப்ப பார்த்தாலும் ஜெபம் பண்ணிட்டு இருக்க, ஆனா பிரச்சனை தான் உனக்கு சொல்லிட்டு இருக்காங்களா? கவலைப்படாதீங்க, நீங்க வெட்கப்பட மாட்டீங்க. உங்க மனைவி சொல்றாங்களா? எப்ப பார்த்தாலும் ஜெபம் ஜெபம் பண்ணிட்டு இருக்க, எப்ப பார்த்தாலும் ஆலயத்துக்கு போய்கிட்டு இருக்க, நமக்கு இவ்வளவு பாடு சொல்றாங்களா? வெட்கப்படாதங்க. இயேசு உங்களுக்கு அற்புதம் செய்ய போகிறா. இயேசு உங்க வாழ்க்கையில நிச்சயமா அவர் அற்புதம் செய்வா. உங்களை அவர் கைவிடவே மாட்டா. அவர் சொல்றார், இந்த பாடு என்ன? இது என்னங்க பாடு? இது என்னங்க உபத்திரவம்? ஏன்னா தேவனுடைய பிள்ளைகளுக்கு உபத்திரவம் வருகிறது ஏன்? நான் உபத்திரப்படுறது ஏன் அப்படிதான் கேள்வி. அந்த கேள்விக்கு தான் பதில் பார்த்துட்டு இருக்கிறோம், சரியா? அப்ப இதெல்லாம் என்னங்க உபத்திரவம்? இதெல்லாம் என்ன உபத்திரவம் நினைக்கிறீங்களா? இந்த உபத்திரவத்தை இதுக்கே நீங்க இப்படியா? இல்ல. ஏன் தெரியுமா? உபத்திரவத்தின் பாதையில தேவன் நம்மை நடத்துகிறார். உபத்திரவத்தின் பாதையில அவர் உங்களை நடத்துகிறார். ஆனா உங்களுக்குள்ள ஒரு விசுவாசம் இருக்கு, என்ன தெரியுமா? ஆயினும் நான் வெட்கப்படேன். நீங்க வெட்கப்பட மாட்டீங்க. ஏன் வெட்கப்பட மாட்டீங்க? நீங்க சொல்லணும், நான் விசுவாசிக்கிறவர் இன்னார் என்று அறிவேன். நீங்க விசுவாசிக்கிறீங்களா? அவர் யார்? அவர் இன்னார், அவர்தான் இயேசு என்பதை நான் அறிகிறேன். அப்ப இயேசு உங்களுக்கு அற்புதம் செய்வார். உங்க வாழ்க்கையில எத்தனையோ சூழ்நிலைகள் மத்தியிலையும் கூட இயேசு உங்களுடைய வாழ்க்கையில அற்புதம் செய்வாருங்க. ஏதோ ஒரு வியாதியா அல்லது கடன் பிரச்சனையா? என் கடன் பிரச்சனையில இருந்து எப்படிங்க விடுதலை பெற முடியும்? மலை மாதிரி இருக்குது கடன் நினைக்கிறீங்களா? அந்த கடன்ல இருந்து கூட இயேசு உங்களை விடுவிக்க முடியும் அவரால். ஆனா இயேசுவை நீங்க நம்ப பாருங்க முழுமையா. இயேசுவே, எனக்கு இப்படிப்பட்ட பிரச்சனை இருக்குது, இந்த பிரச்சனை காரணம் என்ன? பிரச்சனைக்கு சில நேரத்துல நீங்க ஏமாந்த நிமித்தமாக வந்த பிரச்சனையா இருக்கலாம். ஆனா நீங்க இயேசுவை விசுவாசிக்கும் போது அவர் சொல்றார், நான் விசுவாசிக்கிறேன். ஆகையால் பாருங்க, ஏன் அப்படின்னா நான் விசுவாசிக்கிறவர் இன்னார் என்று அறிவேன். நான் விசுவாசிக்கிறவங்க முழுமையாக நீங்க விசுவாசிக்கும் போது இயேசு உங்களுடைய வாழ்க்கையில அவர் அற்புதம் செய்ய போறார். அவர் உங்களை கைவிடவே மாட்டார். அந்த நம்பிக்கை உங்களுக்குள்ள இருக்கிறதா? அந்த நம்பிக்கை இருக்குன்னு சொன்னா இன்னொரு வார்த்தையை நம்ம வாசி கேட்கலாம். ஒன்று பேதுரு நாலாம் அதிகாரம் பதினாறாவது வசனம்.
ஒருவன் கிறிஸ்தவனாய் இருப்பதினால் பாடுபட்டால் வெட்கப்படாமல் இருந்து அது நிமித்தம் தேவனை மகிமைப்படுத்த கடவன்.
ஆ பாருங்க, அது நிமித்தம் தேவனை மகிமைப்படுத்துகிறார். மகிமைப்படுத்த கடவன் யார்? ஒருவன் கிறிஸ்தவனாயிருப்பதினால் பாடுபட்டால் வெட்கப்படாமல் இருந்து அது நிமித்தம் தேவனை மகிமைப்படுத்த கடவன். எனக்கு வந்த பாடு ஏன் தெரியுமா? தேவனை மகிமைப்படுத்துறதுக்கு. தேவனை மகிமைப்படுத்துகிறதுக்கு தான் எனக்கு இந்த பாடு. தேவனை மகிமைப்படுத்துறதுக்கு ஒரு பாடா? ஆமா, அதனாலதான் உங்களுக்கு இந்த பாடு. இந்த வியாதியிலிருந்து என்னால் எழும்ப முடியல. உங்களை ஆண்டவர் எழுப்பி உங்களை சாட்சியா நிறுத்த போகிறார்.
அருமையானவர்களே, எந்த சூழ்நிலையா இருந்தாலும் சரி, நீங்க தேவனை மகிமைப்படுத்துறவர்களாக தேவன் உங்களை மாற்றப் போகிறார். அப்படியே தேவன் விடமாட்டா, அப்படியே தேவன் விடமாட்டா. இயேசு உங்களுடைய வாழ்க்கையில அதிசயத்தை அவர் செய்து அநேகருக்கு சாட்சியாக உங்களை மாற்றப் போகிறார். நம்புறீங்களா? இயேசு என் வாழ்க்கையில அப்படிப்பட்ட காரியங்களை செய்வார் நீங்க நினைக்கிறீங்களா? ஐயோ பாடு, எனக்கு இந்த பாடாச்ச, தூக்கம் வரல, இந்த பாடு நிமித்தமாக எனக்கு நிம்மதி இல்லை, எனக்கு சாப்பாடு இல்லை, நான் சாப்பிட முடியல, இப்படியெல்லாம் பல காரியத்தை நினைச்சு புலம்பிக்கிட்டு இருக்கிறீங்கல்ல. உங்க புலம்பலுக்கு இன்றைக்கு ஆண்டவர் ஒரு முற்றுப்புள்ளியை வைக்கிறார். ஹல்லேலூயா. உங்க புலம்பலுக்கு ஒரு முற்றுப்புள்ளி உண்டு. நினைச்சு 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 அழுதிங்க, சரியா உங்களால் சாப்பிட கூட முடியல இந்த பிரச்சனையில. ஐயோ இவ்வளவு பெரிய பிரச்சனை. ஆனா எங்க அப்போஸ்தலனாகிய பேதுரு சொல்லும்போது சொல்றாரு பாருங்க, ஒருவன் கிறிஸ்தவனாயிருப்பதினால் பாடுபட்டா. எல்லாரும் பாடுபடுறாங்களே, அவங்களுக்கு இந்த பாடு, இவங்களுக்கு இந்த பாடு, எல்லாரும் பாடுபடுறாங்க, அதனால எனக்கு அப்படின்னு நினைக்காதங்க. ஒருவன் கிறிஸ்தவனாயிருப்பதினால் பாடுபட்டால் வெட்கப்படாமல் இருந்து வெட்கப்படாமல் இருந்து தேவனை மகிமைப்படுத்த கடவன். உங்களுக்கு வந்த பாடு, அருமையானவர்களே, தேவனுடைய பிள்ளைகளே, எனக்கு இந்த பாடு, எனக்கு இந்த கஷ்டம், ஆனா நீங்க கிறிஸ்தவனா இருக்கிறீங்கன்னு சொன்னா நீங்க வெட்கப்படாமல் இருந்து, வெட்கப்படாதங்க. ஒரு செகண்ட்ல முடிச்சோம் பண்ணுமா? இந்த நேரத்துல இந்த தொலைக்காட்சிக்கு முன்பதாக அமர்ந்திருக்கிற நீங்கள் ஏதோ ஒரு பாடு, ஏதோ ஒரு உபத்திரவம், ஏதோ ஒரு கஷ்டம், ஏதோ ஒரு சூழ்நிலை உங்களால சிலர் வந்து பார்த்து சொல்றீங்க, என்னால நிமிர கூட முடியலைங்க, நிமிர்ந்து கூட என்னால் நடக்க முடியல, எந்த நேரத்துல என்ன ஆகுமோ தெரியவில்லை நினைக்கிறீங்களா? உங்களோட பிரச்சனைக்கு இயேசு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறார். இன்றைக்கு எந்த இடத்துல யார் உங்களை வெட்கப்பட்டு போவீங்க, அவ்வளவுதான், நீங்க எழும்ப மாட்டீங்கன்னு நினைக்கிறாங்களா? அவங்க முன்னாலேயே தேவன் உங்களை சாட்சியா வைக்க போகிறார். Praise the Lord. எதனால இந்த பிரச்சனை? நான் கிறிஸ்தவனாயிருப்பதனால எனக்கு வந்த பாடுகள் நிமித்தமாக நான் வெட்கப்பட தேவனுடைய நாமத்தினை மகிமைப்படுத்துவேன், தேவனுடைய நாமத்தினை மகிமைப்படுத்துவேன், தேவனுடைய நாமத்தை. சில நேரத்துல சில பாடுகள் நமக்கு வருதுன்னா எதுக்கு தெரியுமா? நம்மை சரிப்படுத்துறதற்காக. சில பாடுகள் நம்மை சோதிக்கிறதற்காக. நீங்க நிக்கிறீங்களா அல்லது விழுந்துடுறீங்களான்னு சொல்லி பார்க்கறதுக்கு. சில பாடுகள், அந்த பாடுகளின் மத்தியிலையும் தேவனை மகிமைப்படுத்துறீங்களா?
நன்றி ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. இந்த வேளையில தொலைக்காட்சி முன்பாக அமர்ந்திருக்கிற உங்களுடைய பிள்ளைகளுக்கு என்ன பாடுகள், என்ன பிரச்சனைகள், என்ன வியாதிகள் எதுவாக இருந்தாலும் சரி, இன்றைக்கு நம்முடைய பிள்ளைகளை சுகமாக்கும் ஆண்டவர். அருமையானவர்களே, உங்க பிரச்சனையை தேவன் மாற்றுகிறார். உங்களுக்கு முன்னால மலை போல இருக்கிறதை இயேசு பனி போல மாற்றுகிறார். நம்புறீங்களா? நம்புறீங்களா? நான் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறேன்னு சொல்லி, இயேசுவை நான் விசுவாசிக்கிறேன்னு சொல்லி, பிரைஸ் சொல்லலாம். எவ்வளவு பெரிய பாரமா இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய கஷ்டமா இருந்தாலும் சரி, ஒரு நிமிஷம் இருதயத்துல கை வைத்துக் கொள்றீங்களா? கை வைத்து ஆண்டவரே என் பிரச்சனையை மாற்றுங்கன்னு சொல்லுங்க, என் பாடுகளை மாற்றுங்கன்னு சொல்லுங்க, என் வேதனையை மாற்றுங்கன்னு சொல்லுங்க. அதை இப்பொழுது இன்றைக்கு ஆண்டவர் எடுத்து போட போகிறார். இன்றைக்கு உங்கள் பிரச்சனைகள் மாறுகிறது. நன்றி ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம்ப்பா. யார் யார் இருதயத்துல கை வைத்துக் கொண்டு அவங்களுடைய பலவீனங்களுக்காக ஜெபிக்கிறார்களோ அந்த பலவீனங்கள் இன்றைக்கு மாறட்டும் ஆண்டவரே. அந்த மன கஷ்டங்கள் மாறட்டும் ஆண்டவரே. ஆண்டவர், அந்த வியாதிகள் மாறட்டும் ஆண்டவரே. அந்த கடன் பிரச்சனைகள் மாறட்டும் ஆண்டவரே. அந்த நிந்தைகள் மாறட்டும் ஆண்டவரே. அவமானங்கள் மாறட்டும் ஆண்டவரே. இந்த பிள்ளைகளை கர்த்தர் ஆண்டவர் வெறுக்கிறாங்க ஆண்டவரை, நிந்திக்கிறாங்க ஆண்டவர், அவமானப்படுத்துறாங்க. அவர்களை கர்த்தர் ஆண்டவரே ஸ்தோத்திரப்பா, அதிலிருந்து விடுவிக்க முடியாது ஜெபிக்கிறேங்க தாவே. ஆமா ஆண்டவரே, நான் கிறிஸ்துவின் நிமித்தம் நான் பாடுபட்டா நான் வெட்கப்படேன் என்று சொல்றார். இயேசுவின் நாமத்தினால் இன்றைக்கு நம்முடைய பிள்ளைகள், அது எனக்கே அந்த உபத்திரவம், எனக்கே அந்த பாடு, எனக்கே அந்த கஷ்டம், எனக்கே இந்த இந்த வியாதின்னு சொல்லி வேதனையோடு இருக்கிற பிள்ளைகளை இன்னைக்கு சுகமாக்குறீங்க. ஹல்லேலூயா. உங்களை சுகமாக்குறா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அருமையான தேவ பிள்ளையே, தேவன் உங்களை சுகமாக்கி கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. உங்கள் பிரச்சனையை தேவன் மாற்றி கொண்டிருக்கிறார். ஆமென். ஹல்லேலூயா. ஏதோ ஒரு காரியங்கள் உங்களை அழுத்தி கொண்டிருக்கிறது, இருதயத்தை அழுத்திக் கொண்டிருக்கிறது. அந்த இருதயத்தை அழுத்துகிற பாரங்கள், அழுத்துகிற பாவங்கள், அதிலிருந்து இயேசு இன்றைக்கு விடுதலை கொடுக்கிறார். ஹல்லேலூயா. எனக்கு நிம்மதி இல்லைங்க, நிம்மதியான தூக்கம் இல்லைங்க, நிம்மதியான சாப்பாடு இல்லை, ஐயோ என்று கண்ணீர் விட்டுக் கொண்டிருக்கிற அருமையான சகோதரனை, உன் கண்ணீரை தேவன் பார்க்கிறார். அருமையான சகோதரி, கணவனை நினைத்து நீங்கள் வேதனைப்பட்டுக் கொண்டிருக்கிற அல்லவா? ஹல்லேலூயா. உங்களுடைய மகனை நினைத்து கண்ணீர் விடுறீங்க அல்லவா? என் மகனுக்காக நான் எவ்வளவோ கண்ணீர் விடுகிறேன், என் மகன் திருந்தவில்லையே, அளவுக்கு மிஞ்சி குடிக்கிறான், இதுல இருந்து அவன் விடுதலை பெறுவானா என்று சொல்லி மகனுக்காக கண்ணீர் விட்டுக் கொண்டிருக்கிறேன். அருமையான அம்மா, இயேசு உங்க மகனை சுகமாக்க ரட்சிக்க போகிறா, குடியிலிருந்து விடுதலை ஆக்குகிறார். உங்களுடைய கண்ணீரை அவர் பார்க்கிறார். ஆண்டவரே, குடி நிமித்தமாக என் கணவர் குடிக்கிறாரே, என் கணவருடைய குடியிலிருந்து விடுதலை கிடைக்காதான்னு சொல்லி புலம்பிக் கொண்டிருக்கிறேன். ஒவ்வொருத்தரையும் கர்த்தர் தொடும் ஆண்டவரே. இன்றைக்கு ஒரு ஆண்டவரே ஒரு சமாதானம் உண்டாகட்டும். இயேசு இன்றும் அற்புதம் செய்றீங்க, இன்றும் அற்புதம் செய்றீங்கப்பா.
ஆம் கர்த்தாவே உம்மை ஸ்தோத்திரம். ஒரு சின்ன வியாதி வந்துச்சு காலில். அந்த வியாதி வந்து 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 இன்றைக்கு எழும்ப கூட முடியாதபடிக்கு, எந்த வேலைக்கு போக முடியாதபடி மிகவும் கஷ்டத்தோடு கூட ஒரு வறுமைக்குள்ள இருக்கிற அருமையான சகோதரனை ஆண்டவர் வறுமையிலிருந்து கர்த்தர் மாற்றும் ஆண்டவரே. அந்த வியாதி படுக்கையிலிருந்து விடுதலாக்க முடியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. சுகமளிக்கிற வல்லமை இறங்கட்டும், சுகமளிக்கிற வல்லமை இறங்கட்டும் ஆண்டவரே. இன்றைக்கே தொலைக்காட்சியின் மூலமாக அவர் சுகம் பெறும்படியாக ஜெபிக்கிறேன். ஆமென், ஹல்லேலூயா. விசுவாசிக்கிறவர்கள் இந்த வேளையில் இருதயத்தில் கை வைத்து நீங்க ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. இயேசு உங்களை சுகமாக்குறார். இந்த செய்தி முடிந்தவுடனே, இந்த ஜெபம் முடிந்தவுடனே நீங்க செயல்படுத்தி பாருங்க, இயேசு உங்களை சுகமாக்கி இருக்கிறார். எந்த வியாதியோ அந்த வியாதியிலிருந்து இயேசு உங்களை சுகமாக்கி இருக்கிறார். விசுவாசத்தோடு கூட ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எழும்ப முடியாம இருக்கிறவங்க எழும்பி பாருங்க, இயேசு உங்களை சுகமாக்கி இருக்கிறார். நன்றி கர்த்தாவே. அநேகரை தொட்டிருக்கிறீங்க, அநேகர் பேர் மனதுருகி இருக்கிறீங்க, அநேகரை இயேசு இன்றைக்கும் அற்புதம் செய்திருக்கார். நன்றி கர்த்தாவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். உங்களுடைய பிள்ளைகள் உமக்கு சாட்சியாக உமக்கு உண்மையாக ஜீவிக்க கர்த்தர் உதவிச்சும்படியாக ஜெபிக்கிறேன். இந்த நிகழ்ச்சி மூலமா சுகம் பெற்ற ஆனால் பிள்ளைகள் தொடர்ந்து உமக்கு சாட்சியாக இருக்க கர்த்தர் உதவிச்சு ஆண்டவர். கிருபையை வழி நடத்த காத்துக்கொள். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென், ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென்.
இந்த நிகழ்ச்சியின் மூலம் நீங்கள் பெற்ற ஆசீர்வாதம் மற்றும் அற்புதங்களை கீழ்கண்ட எங்கள் முகவரிக்கு தெரியப்படுத்துங்கள். உங்கள் ஜெப விண்ணப்பங்களை எங்கள் மின் அஞ்சலுக்கு அனுப்பி வையுங்கள். எங்கள் ஜெப குழுவினர் காலை ஒன்பது மணி முதல் மாலை ஆறு மணி வரை உங்களுக்காக ஜெபிப்பார்கள். நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய எங்கள் முகவரி: Reverend P Samson Kamaraj, Bethesda Mission சபை, எண் பதினொன்று, சர்ச் தெரு, கலெக்டர் பங்களா பின்புறம், காஞ்சிபுரம் ஆறு மூன்று ஒன்று ஐந்து பூஜ்ஜியம் இரண்டு. நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய எங்கள் தொலைபேசி எண்கள் ஒன்பது ஐந்து ஆறு ஆறு ஒன்பது ஐந்து நான்கு ஒன்பது எட்டு மூன்று மற்றும் ஆறு மூன்று ஏழு நான்கு மூன்று மூன்று நான்கு நான்கு எட்டு இரண்டு. எங்கள் மின்னஞ்சல் முகவரி B M T T V ministries at Gmail dot com. ஆண்டவர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.